அன்புக்குரியவர்களே, யாவரும் கேளீர் பாலசுப்ரமணியம் அவர்கள் ஒரே ஒரு வரி, அது ஒரு வைர வரி. நமக்கு தெரியும், எழுதும்போது நலம் நலமறிய ஆவல், இது ஒரு பொன்மொழி, மென்மொழி. அதை நாம் கேள்விப்பட்டிருக்கிறோம், எழுதியிருக்கிறோம். நலம் நலமறிய ஆவல். மா பாலசுப்ரமணியம் சொல்லுகிறார், நிலம் நிலமறிய ஆவல், நிலம் நிலமறிய ஆவல். இது ஒன்று போதும். ஒரு பானை சோறுக்கு ஒரு சோறு பதம். திரு பாலசுப்ரமணியம் அவர்கள் சொல்கிறார், சூரியன் துப்பிய பகுதி இந்த நிலம். சூரியன் துப்புனார், துப்புனார், அது பூமியாகிவிட்டது என்று சொல்கிறார். அப்புறம் மாதங்கள் பனிரெண்டையும் tamil வேதங்கள் என்பதை போல மாதங்களை வைத்துக் கொண்டே மழை மழையாக கவிதை பொழிந்திருக்கிறார். இல்லைங்களா? மழை மழையாக கவிதை பொழிந்து பனிரெண்டு மாதங்களும் மாதம் மும்மாரி என்று சொல்லுவோம். இல்லை, யாவரும் கேளீர் சொல்கிறார், பனிரெண்டு மாதமும் மழை, மாதங்கள் தோறும் மழை என்று அற்புதமான கவிதை வழங்கியிருக்கிறார். நிலம் அது தென்புலத்தாரை நாம் வழங்கும் நன்னிலம். தெற்கு தென்புலத்தார், அது திருவள்ளுவருடைய அங்கிருந்து எடுத்திருக்கிறார். தென்புலத்தார் தெய்வம் விருந்து ஒக்கல் தான் என்றாங்கு ஐம்புலத்தார் ஓம்பல் தலை. அங்கிருந்து இவர் அந்த வார்த்தையை தென்புலத்தார் எடுத்து அழகாக கோர்த்து சொல்லியிருக்கிறார். அவருக்கு எங்கள் வணக்கத்தையும் வாழ்த்துக்களையும் அன்போடு தெரிவித்துக் கொள்கின்றோம். அன்புக்குரியவர்களே, அடுத்த கவிஞர் கோவை மாநகரத்தில் ஒரு மிகச்சிறந்த கவிதையாளர், பண்பாளர், பொறியாளர், தமிழக தமிழ்நாட்டின் நீர்வளத்துறையின் தலைமைச் செயலாளராக இருந்த பேரும் புகழும் பெற்றவர் கோவை பொறியியர் தமிழரசன் அவர்களை கவிதை வழங்க வருமாறு உங்கள் சார்பில் அன்போடு அழைக்கின்றேன். வாங்க தமிழரசன்.